வணக்கம். தைப்பூச பெருநாளில் பக்தர்கள் அதிகளவில் திரண்டு வரும் நிலையில் கோயில்களில் டிக்கெட் விற்பனை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் பக்தர்கள் பெரும்பாலும் பெரிய நோட்டுகளை கொண்டு வருவதால் பணம் மாற்றும் சிக்கல் அதிகமாகி தன்னார்வலர்கள் கடினமான சூழ்நிலையை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு கடந்த 14 ஆண்டுகளாக தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து டிக்கெட் விற்பனையை பணியினை சிறப்பாக நடத்தி வரும் ஒருங்கிணைப்பாளர் திரு லோகேஸ்வரன் அடுத்த முறை தைப்பூச பெருநாளில் பக்தர்கள் சில்லறை பணத்துடன் வருமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
தைப்பூசத்தில் இந்த டிக்கெட் விற்பனை இதில் நான் ஒரு 16 வருஷமா வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஏறக்குறைய ஒரு 80ல இருந்து 90 பேர் உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பெருமக்கள் கிட்ட வந்து என்ன வேண்டுகிறேன்னா, வரப்ப தயவு செஞ்சு கொஞ்சம் சில்லறையும் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா நம்மளுக்கு இங்க ரொம்ப பேருக்கு எல்லாம் இந்த காசை மாத்துறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அதனால எல்லா பக்தி மக்களை என்ன வேண்டிக்கிறேன்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த சேஞ்சுன்னு சொல்லுது கொஞ்சம் கூட கொண்டாந்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் கொடுக்கறதுக்கு.
எனவே அனைவரும் முன்கூட்டியே குறித்த தொகையான சில்லறையை கொண்டு வந்தால் விற்பனை வேகம் பெறும், பக்தர்களின் நேரமும் சேமிக்கப்படும் என தெரிவித்தார். இவ்வாண்டு தைப்பூச திருவிழாவில் டிக்கெட் விற்பனை திங்கட்கிழமை அதிகாலை 5 மணிக்கு தொடங்கி செவ்வாய் இரவு 12 மணிக்கு முடிவடையும் என அவர் தெரிவித்தார்.
திங்கட்கிழமை இந்த 5 மணிக்கு காலைல ஆரம்பிச்சு 5 ஷிஃப்ட் ஓடி நாளைக்கு ராத்திரி ஒரு 11:30 12க்குள்ளார முடிச்சிடுவோம். இது வந்து ஒரு என்கிட்ட ஒரு 5-6 கவுண்டர் இருக்குது. அதாவது மேல மலை கோயில்ல, அப்புறம் இங்க கோயில் வாசல்ல, அப்புறம் இங்க கணேஷா கோயில்ல, அப்புறம் சிவன் கோயில், ஐயப்பன் கோயில், அப்புறம் முடி காணிக்கை.
அது மட்டுமல்லாமல் ஏறக்குறைய 80 முதல் 90 தன்னார்வலர்கள் கடந்த ஆண்டு போல இவ்வாண்டும் பணியாற்றியுள்ளனர். அவர்கள் பக்தர்களுக்கு எளிதாக வழிகாட்டியும் வருகின்றனர் என அவர் தெரிவித்தார்.
ஒரு மன நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியா தான் இருக்கின்றது. என்னோட வாலண்டியர்ஸ், அதாவது எனக்கு கூட வந்து உதவி செய்யறவங்க அனைவருக்கும் மிக்க நன்றின்னு இந்த வேலையில நான் தெரிவிக்கிறேன்.